அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கோச்சார ரீதியாக நான்காவது வீட்டில் கிரகங்களுடைய பலனை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உபயமான காலத்தில் உதயமாகும் லக்னத்துக்கு நாலாவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால் அதனுடைய பலன் தான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். நாலாவது வீட்டில் சூரியன் இருந்தால் பிடிவாத சுவாபத்தை உண்டு பண்ணும். சந்திரன் இருந்தால் கோபத்தை விடுபட வாய்ப்புகளை அளிக்கும். செவ்வாய் இருந்தால் வியாதியை உண்டு பண்ணும். புதன் உள் உணர்வுகளையும் ஆழ்ந்த சிந்திக்கும் ஆற்றல்களையும் அதிகப்படுத்தும். குரு இருப்பின் சுபம், ஓமம் செய்தல் இவற்றின் ஆற்றல்களையும் ஆன்மீக உணர்வுகளையும் அதிகப்படுத்தும். சுக்கிரன் இருந்தால் மன கவலைகளை உண்டு பண்ணும். சனி இருப்பின் வியாதியை கொடுக்கும். ராகு கேது இருப்பின் குஷ்டரோகத்தை உண்டு பண்ணும் வாய்ப்பை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. இது கோச்சார ரீதியாக நாலாவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால் இந்த பலன் தான். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.